Shanmugam bharani சீரியலில் இப்போ அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. நம்ம சிவபாலனை கூட்டிகிட்டு பாத்திர கடைக்காரங்க வீட்டுக்கு வந்து வராங்க. அவங்க பொண்ணை தான் வந்து சம்பந்தம் வந்து பேசியிருக்காங்க நம்ம சிவபாலனுக்கு. ஏன்னா ஒட்டுமொத்த சொத்து வந்து வைகுண்டம் ஃபேமிலிக்கு வந்து போகக்கூடாது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. வீரலட்சுமியும் சிவபாலனும் கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரி முடிவெடுக்கிறாங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். சிவபாலன் வந்து அந்த வீட்டில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. உடனே வந்து பொண்ணு வீட்டுக்காரவங்க கேட்குறாங்க, பரணியெல்லாம் வரலையா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே எசைக்கு வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. நாங்கள் இங்கே வந்ததே வந்து வேஸ்ட்டுன்னு நினச்சிட்டு இருக்கோம், இல்லை பரணியை வேற கூட்டிகிட்டு வரணுமாங்கிற மாதிரி காமெடியாக வந்து கேட்டுகிட்டு இருக்காங்க. எப்போதும் சண்முகம் தங்கச்சின்னா இப்படி தான். பொண்ணு வந்து காஃபி வந்து நீட்டுறாங்க. நீங்கள் காஃபி குடிக்க மாட்டீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும், அதனால தான் நான் உங்களுக்காக வந்து வேறு ஒன்று போட்டு கொண்டு வந்திருக்கேன்னு சொல்லி ஒன்று கொடுக்குறாங்க. அம்மா என்னம்மா நடக்குது இங்கே? அப்பா என்ன சொல்லிமா கூட்டிகிட்டு வந்தாங்க? டேய் உன் வாழ்க்கையில் எல்லாமே வந்து நல்லது செய்யணும்னு முடிவு பண்ணிட்டேன்டா, அதனால தான் நீ ஒன்றும் செய்ய வேணாம் அப்படின்னு சொல்லும்போது, சிவபாலா உன்னை உங்கள் அப்பா வந்து பேசி முடிச்சிட்டாங்க போல இருக்கு, எவ்வளோ வேலைன்னு எனக்கே தெரியலப்பா அப்படின்னு சொல்லும்போது, பேசினாலும் ஆச்சரியப்பத்துக்கு எதுவும் இல்லை, என்ன பேசியிருப்பாப்புல, இருபத்தஞ்சி வருஷம் சாப்பாடு வந்து போட்டிருக்கேன் அப்படி இப்படின்னு சொல்லி பெருசாக வந்து வாங்கியிருப்பாருன்னு நினைக்கிறேங்கிற மாதிரி தான் சிவபாலன் யோசிச்சுட்டு இருக்காங்க. இந்த பஞ்சாயத்துக்கெல்லாம் நான் வந்து ஒத்து வர முடியாதுமா, நான் போகிறேங்கிற மாதிரி சொன்னோன்னே, சிவபாலா நீ இங்கேருந்து போனேன்னு வச்சுக்கேன், இப்பயே வந்து கல்யாண தேதியிலேருந்து எல்லாம் குறிச்சிட்டு வந்துடுவேன் பார்த்துக்க அப்படின்னு சொன்னோன்னே, இங்கேயே வந்து மஞ்சள் கயிறு எடுத்துகிட்டு வர சொல்லிடுவேன். என்னடா அது நமக்கு இருக்கிற சத்திய சோதனை அப்படின்னு சொல்லும்போது பொண்ணு வந்து பேசுகிறாங்க, மாப்பிள்ளை கிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும்னு. என்னங்க மாப்பிள்ளை கிட்டலாம் தனியாக பேசணும்னு சொல்கிறீங்க, அதெல்லாம் முடியாதுன்னு எசைக்கு வந்து பேசுகிறாங்க. எங்கள் பையனை யார்கிட்டையும் தனியாலாம் பேச மாட்டோம், நீங்கள் தயவு செஞ்சு எதுவாக பேசுகிறதா இருந்தாலும் இங்கேயே பேசுங்க. ஏய் எசைக்கு சும்மானு இரு, பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் கல்யாணம் பண்ண போகிறவங்க ஆயிரம் விஷயம் இருக்கும், எல்லாத்தையும் வந்து சபையில் வச்சு பேசுவாங்களா, தனியாக தான் பேசிட்டு வரட்டுமே, என்ன நினச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி எசைக்கு வந்து சத்தம் போட்டு பேசணுன்னே, விடுங்க நீ நான் பார்த்துக்கிறேன், அப்படி என்ன தான் பேசுகிறாங்கன்னு பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது, கல்யாணத்துக்கு சம்மதம் வாங்கிட போகிறாங்க பார்த்துக்க சிவபாலா, கொஞ்சம் ஜாக்கிரதையாக இரு, எந்த அண்ணி இப்படியெல்லாம் சொல்ல மாட்டாங்க, கொழுந்தனுக்கு கல்யாணம் ஆகக்கூடாதுன்னு நினைக்கிற மொதல் ஆள் நீ தான் போ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, ஆனால் உனக்கு தைரியம் ஜாஸ்தி தான், இது எல்லாத்தையும் ஓப்பனாக வந்து பேசிகிட்டு இருக்கல அப்படின்னு சொல்லும்போது, நடக்கட்டும் என்னை மீறி என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லும்போது, உங்கள் பேர் என்னங்கிற மாதிரி தயங்கி தயங்கி கேட்குறாங்க. என் பேர் என்னமோ வச்சுருக்காங்க, அதெல்லாம் உங்களுக்கு எதுக்கு, சிவபாலன் எனக்கு நல்லாவே தெரியுங்கிற மாதிரி நக்கல் பண்ணுறாங்க அந்த இடத்துல. அச்சச்சோ பொண்ணு மாப்பிள்ளையும் என்ன பேசுகிறாங்கன்னு தெரியலையே, ஒருவேளை மாப்பிள்ளை கல்யாணம் வேணான்னு சொல்லிட்டாருன்னா என்ன பண்ணுறது? நான் தான் சொல்லிட்டேன்ல, கல்யாண தேதியை குறிக்காமல் இங்கேருந்து நான் போகிறதா இல்லை, மாப்பிள்ளைக்கு சம்மதம் சொல்கிறது சொல்லாதது உரிமைலாம் அவன் கையில் இல்லை, என் கையில் தான் இருக்குது, நீ எதுக்கும் கவலைப்படாதுன்னு சொல்லும்போது, எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்குங்கன்னு சொல்லி வெக்கப்படுறாங்க.
என்னங்க பண்ணுறீங்க? ஓ வெக்கப்படுறீங்களா? சரிங்க நான் வேலை வெட்டிக்கலாம் போகாதவங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எனக்கு கவலை இல்லைங்க அப்படின்னு சொல்லும்போது, ஐயோ நான் வீட்டுக்கே எப் எப்போ வருவேன் எப்போ போவேன்னு எனக்கே தெரியாதுங்க, பரவாயில்லைங்க எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்கிற மாதிரி எல்லாத்துக்கும் சரி சரின்னே அவங்க வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. கல்யாணம் பண்ணாமல் விடாது போல இருக்கே, இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரிலங்கிற மாதிரி சிவபாலன் வந்து யோசிக்கிறாங்க. என்னடா அது நமக்கு வந்த சத்திய சோதனையாக இருக்கே, எந்த பால் போட்டாலும் இந்த பொண்ணு வந்து தூக்கி தூக்கி வந்து டிஃபெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கே, நம்மளால் எதுவும் பண்ண முடியலங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல சிவபாலன் இந்த நிச்சயதார்த்தத்தை நிப்பாட்டுறதுக்கு பொண்ணுக்கிட்ட பேசி எந்த பிரயோஜனமும் இல்லை, நம்ம சபையில் வந்து பேசிடுவோம்னு சொல்லிட்டு பொண்ணுக்கிட்ட பேசியாச்சு, எனக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லை, அப்போனா மாப்பிள்ளைக்கு வந்து பரிபூர்ண சம்மதம்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம சவுந்தரபாண்டி, நான் என்ன சொல்கிறேன் நீ என்ன சொல்கிற? ஏய் உன்கிட்ட யார் இல்லை சம்மதம்லாம் கேட்டா என் பையனோட கல்யாணத்தை நான் தான் முடிவு பண்ணணும்னு பாக்கியம் வந்து மல்லு கட்டுறாங்க. அப்படியா, தாம்பூலத்தட்டை எடுங்க, நான் வந்து வாக்குறுதி கொடுக்குறேன், அடுத்த முகூர்த்தத்துலேயே வந்து உங்கள் பொண்ணுக்கும் என் பையனுக்கும் கல்யாணங்கிற மாதிரி சொல்கிறாங்க. தாலி கட்ட வேண்டியது நான் தான், நிச்சயம் வந்து தாலி கட்ட மாட்டேன், அப்புறமேட்டுக்கு உங்கள் சௌரியம் அப்படின்னு சொல்லிட்டு குடுக்குன்னு வெளியில் வந்து போயிடுறாங்க மூணு பேரும். நான் தான் இருக்கேன்ல, என் மேலே நம்பிக்கை இருக்கா இல்லையா? இதே மாதிரி தான் வந்து உன் பையனுக்கும் என் பொண்ணும் கல்யாணம் பண்ணணும்னு நினச்சோம். சண்முகம் வந்து கொஞ்சம் கோவப்பட்டு தாலி வந்து கட்டிட்டான் என் பொண்ணு கழுத்தில். அவங்க ரெண்டு பேரும் நிம்மதியாக இல்லையா? அதெல்லாம் விடு, போக போக எல்லாமே சரியாயிடும். இப்போதைக்கு நம்ம ரெண்டு பேரும் தான் சம்மந்தி ஆகணுங்கிற மாதிரி சவுந்தரபாண்டி வந்து பேசுகிறாங்க. இந்த விஷயத்த வந்து சண்முகத்துக்கிட்டேயும் வீரலட்சுமிக்கிட்டையும் வந்து ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப சங்கடமாக வந்து பேசுகிறாங்க. நம்ம வீரா, இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்? எனக்கும் ஒன்றும் புரியவே இல்லை. அப்பா இப்படியெல்லாம் ஏற்பாடு பண்ணுவாங்கன்னு தெரியாமையே போச்சு. என்னவா இருக்கும் ஒன்றும் புரியல. காரில் உட்காந்துக்கிட்டு இருக்கிறப்ப உங்ககிட்ட இருந்து ஃபோன் கால் வந்துச்சுல்ல, அதனால தான் அப்பா வந்து என் மேலே சந்தேகப்பட்டிருக்காரு போல இருக்கு. என்ன சிவபாலா இப்படி சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி வீரலட்சுமி வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிடலாமான்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல நம்ம சிவபாலன். இதை வந்து பரணியும் சண்முகமும் கேட்டால் என்ன மாதிரியெல்லாம் ட்விஸ்ட்டு வரப்போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். பாக்கியமும் எசைக்கும் வந்து திட்டம் திட்டம் போட ஆரம்பிச்சிடுறாங்க. அத்தை, நம்ம இந்த கல்யாணத்தை வந்து ஏற்றுக்கவே கூடாதுன்னு பார்த்தா மாமா வந்து சம்பந்தம் பேசி முடிக்கிறது மட்டும் இல்லாமல் கல்யாண தேதியை வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டு வந்துட்டாங்க. எப்படி இந்த கல்யாணம் நிற்க போகுது? இன்னொன்று வீரலட்சுமிக்கும் நம்ம சிவபாலனுக்கு எப்படி கல்யாணம் நடக்க போகுது, யார் பண்ணி வைக்க போகிறான்னு தான் ட்விஸ்ட்டு.